திருச்சிற்றம்பலம். தினமொரு திருவாசகம். மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவாசகத் தொகுப்பிலிருந்து நாள்தோறும் ஒரு திருவாசகத்தை சிந்திக்க இருக்கின்றோம். ஆம், இன்னும் சில நாட்களிலே நாம் திருவாதிரை நாள் வருகிறது. அந்த நாளிலே ஆடல் வல்லானாக விளங்குகின்ற நடராசப் பெருமானை துதிக்க இருக்கின்றோம். குறிப்பாக தமிழ்நாட்டிலுள்ள திருக்கோயில்களிற்கே முந்தைய திருக்கோயிலாக விளங்குகின்றது திரு உத்தரகோசமங்கை என்னும் திருத்தலமாகும். அங்கே மணிவாசகப் பெருந்தகையார் நீத்தல் விண்ணப்பம் அருளி செய்துகின்றார். இங்கே அற்புதமான இந்த திருக்கோயிலிலே மரகத கல்லினால் ஆன நடராச பெருமான் உரைகின்றார். அவருடைய திருவிழாக்கள் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த திருமேனியிலே சந்தனம் சாத்தப்பட்டு ஓராண்டுக்கு பிறகு நீக்கப்பட்டு வழிபாடுகள் நிகழ்த்தப்பட்டு பின்னர் இந்த திருவாதிரை திருநாள் அங்கே சிறப்பாக நடைபெறும். அந்த நிகழ்வை ஒட்டி மாணிக்கவாசகர் அருளி செய்த நீத்தல் விண்ணப்பத்தில் இருந்து ஒரு பாடல். கடையவனேனை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே, கடையவனேனை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே, விட்டுடுதி கண்டாய். விரல் வேங்கையில் தோளுடையவனே, மன்னும் உத்தரகோசமங்கைக்கு அரசே, உத்தரகோசமங்கைக்கு அரசே, உத்தரகோசமங்கைக்கு அரசே, சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே, எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே, எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே.
பொலிகின்ற நின்தாள் புகுதப் பெற்று ஆக்கையை போக்கப் பெற்று மெலிகின்ற மெலிகின்ற என்னை விடுதி கண்டாய். அலிதேர் விளரி ஒளி நின்ற பூம்பொழில் உத்தர கோசமங்கைக்கு அரசே. வலி நின்ற தின் சிலையால் எரித்தாய் புறம் மாறுபட்டே புறம் மாறுபட்டே. இந்த நீத்தல் விண்ணப்பத்தில் ஒரு சிறப்பு. நாம் எப்போதெல்லாம் மனதளவில் தளர்வு அடைகின்றோமோ அந்த வேளையிலே இந்த நீத்தல் விண்ணப்பத்தை பாடினால் இறைவனே வந்து நம்மை ஆட்கொண்டு நம்மை காப்பான் என்பது இந்த பதிகத்திலே, இந்த முப்பது பாடல்களிலே மாணிக்கவாசகர் அருமையாக நமக்கு அறிவுறுத்துகின்றார். கொம்பரில்லா கொடி போல் அலமந்தனன் கோமளமே வெம்புகின்றேனை விடுதி கண்டாய். விண்ணர் நண்ணுகில்லா உம்பருள்ளாய். மன்னு உத்தரகோசமங்கைக்கு அரசே. அம்பரமே நிலனே அனல் காலோடு அப்பா ஆனவனே. அம்பரமே நிலனே அனல் காலோடு அப்பு ஆனவனே. ஏ ஏ ஏ திருச்சிற்றம்பலம்.